பொதுவாக ஒரு கல்வி நிறுவனம் நடத்துவது சாதாரண விஷயம் அல்ல. அதிலும் வெளிநாடுகளில் உழைத்து சம்பாதித்ததை, வெளிநாடுகளில் ஆயிரக்கணக்கான உழைத்து கட்டிடக்கலையில் சிறப்பு பெற்ற அந்த வருமானத்தை, உலகில் சம்பாதித்த பணத்தை எல்லாம் தன்னுடைய தாய் மண்ணில் செலவு செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் அரும்பாடுபட்டு, பெரிய கல்வி அறிவு இல்லை என்றாலும் அனுபவ அறிவால், பழக்க வழக்கத்தால், வியாபார நுணுக்கத்தால் தான் ஈட்டிய பணத்தை சொந்த ஊர் கீழக்கரையிலும் தலைநகர் சென்னையிலும் நம்முடைய வண்டலூரிலும் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் இன்றைக்கு கல்வி நிறுவனத்தை நடத்தி ஒரு புகழ்மிக்க மாமனிதராக நினைவில் வாழக்கூடியவர் டாக்டர் பி எஸ் அப்துல் ரஹ்மான் என்ற பெருமையை நாம் என்றைக்கு மறந்துவிட முடியாது. என் இளைய குழந்தைகளுக்கு, என் இளைய குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு, அரங்கத்தில் குழுமியவர்களுக்கு சொல்ல வேண்டும் ஏனால் அவருடைய பெருமுயற்சியின் அடையாளம் இங்கே இருக்கக்கூடிய அண்ணா மேம்பாலம். நினைத்து பாருங்கள், பாலங்கள் இல்லாத காலத்தில், கத்திப்பாரா பாலம் வராத காலத்தில், ராயப்பேட்டை பாலம் இல்லாத காலத்தில், பெரம்பூர் பாலம் இல்லாத நேரத்தில் முதன் முதலில் சென்னையில் கலைஞர் ஆட்சியில் கட்டப்பட்ட முதல் பாலம் அண்ணா மேம்பாலம் என்ற வரலாறு. ஆறு வழிச்சாலை, ஒரு பக்கம் தேனாம்பேட்டை, ஒரு பக்கம் அண்ணா சாலை, ஒரு பக்கம் நுங்கம்பாக்கம், ஒரு பக்கம் கடற்கரை சாலை, மற்றொரு பக்கம் வள்ளுவர் கோட்டம் என்று பிரிந்து செல்கிற அந்த பாலத்தில் புதிய நுட்பத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலாம் ஆண்டு கட்டப்பட்ட முதல் பாலம் அண்ணா மேம்பாலம். அந்த அண்ணா மேம்பாலத்தை கட்டிய பெருமை மிகுந்த நிறுவனர் டாக்டர் பி எஸ் அப்துல் ரஹ்மான் என்பது சென்னை பட்டினத்திற்கு அவர் தந்த நற்சான்று பத்திரம் ஒரு அடையாளம். மற்றொரு அடையாளம், இன்றைக்கு இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை, கலைஞர் முதலமைச்சராக இருந்து கட்டப்பட்ட புதிய சட்டமன்ற வளாகம், பார்த்து பார்த்து கட்டிய கோட்டை. ஆட்சி மாறியது, காட்சி மாறியது, சட்டமன்றம் வரவில்லை, மருத்துவமனை வரவேற்கிறோம். அதை கட்டியதும் doctor P S Abdul Rahman அவர்கள். மூன்றாவது அடையாளம், அறிவு வெளிச்சத்தை தருகிற அண்ணா நூற்றாண்டு நூலகம். ஒரு காலத்தில் சென்னையை அடையாளப்படுத்த வேண்டுமானால் சினிமாவில் சென்ட்ரல் ரயில்வே நிலையத்தை காட்டுவார்கள், எல்ஐசி பில்டிங்கை காட்டுவார்கள், அண்ணா சாலையை காட்டுவார்கள். இன்றைக்கு இளைய தலைமுறை சமூக வலைதளத்தில், அறிவு வெளிச்சத்தில், ஆவணப்படத்தில் சென்னையை காட்ட வேண்டும் எனால் அவர்கள் காட்டுகிற இடம் அண்ணா நூற்றாண்டு நூலகம் என்ற பெருமையை பல ஆயிரக்கணக்கான மாணவிகளுக்கு தந்திருக்கிற அறிவு வெளிச்சம். கணினி வசதியோடு, அடுக்குமாடி கட்டிடத்தோடு, கான்பரன்ஸ் ஹாலோடு, ஆயிரக்கணக்கான நூல்களோடு, பல்வேறு அறிஞர்களோடு, நூலரங்க காட்சியோடு, ஆய்வு கூட்டத்தோடு ஒரு அரிய ஆசியாவில் மிகப்பெரிய நூலகம் உண்டு என்றால் இங்கே இருக்கக்கூடிய அறிஞர் அண்ணா நூற்றாண்டு விழா நூலகம். அதை கட்டிய பெருமையும் அவர்களை சார்ந்த நிறுவனத்தை சாரும் என்று சொன்னால் அவருடைய பணி எந்த அளவிற்கு சென்னையின் அடையாளமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும்.